குடுமித்தேவருக்கு தனது மற்றொரு கண்ணை எடுக்க முற்படுகின்ற பொழுது சிவபெருமான் வேண்டாம் கண்ணப்ப கண்ணப்ப என்று சொல்லி அவன் அன்புக்கு இறங்கி அவனுக்கு முக்தி அளித்து அவனை 63 நாயன்மார்கள் உருவாக்கினார் சிவபெருமான். உற்று நோக்குங்கள், கண்ணப்பன் கேட்காமலேயே முக்தி அருளினார் சிவபெருமான். காக்கும் கடவுளாக இருந்தாலும் விஷ்ணு பகவான் சிவபக்தியின் எப்பொழுதுமே திளைத்திருப்பார். ஒரு முறை தன் சிவபக்தியை நிரூபிக்கும் வண்ணம் சிவனுக்கு 1008 தாமரை மலர்களை கொண்டு அர்ச்சிப்பதாக நினைத்தார். விஷ்ணு பகவான் தாமரை மலர் தேடிக்கொண்டு வந்தபொழுது 1007 தான் கிடைத்தது. என்ன செய்வதென்று தெரியவில்லை. உடனே தான் கமலக்கண் என்றபடியாலே தன் வலது கண்ணை எடுத்து சமர்ப்பணம் செய்கிறார். சிவன் விஷ்ணுவின் அன்பால் மகிழ்ந்து காக்கும் கடவுளுக்கு சக்கர ஆயுதத்தை தந்து அருளினார். காக்கும் கடவுளுக்கு சக்கர ஆயுதத்தையும் மாண்ட பிறவியாக கண்ணப்பருக்கு முக்தியும் அவர்கள் கேட்காமலேயே தந்தான் சிவபெருமான். பெருங்கருணையின் பேராறு சிவபெருமான்.